ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளையும் பிரார்த்தனைகளையும் வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெற்று வருகிறேன். இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பதிவு என்னென்னா, நிறைய பிள்ளைங்க குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாமல் இருக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுலேயும் சாய் பக்தர்கள். சாய் பக்தர்கள்னால் நிறைய பேர் வந்து மதம் மதமே இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுலேயும் ஒருத்தர் ஹிந்துவாக இருப்பார், ஒருத்தர் கிறிஸ்துவான கிறிஸ்துவாக இருப்பார். அதாவது கணவன் வந்து ஹிந்துவாகவும் மனைவி கிறிஸ்தவராகவும், மனைவி கிறிஸ்தவராகவும் கணவன் இந்துவாகவும், இஸ்லாமியர்கள் கலந்து இந்த மாதிரி கலந்துட்ட பிறகு அவங்களுக்கு வந்து குலதெய்வம் எதுன்னு தெரியாது. எந்த குலதெய்வத்தை வணங்குறது? பொதுவாகவே இந்த ரெண்டு பேரும் இந்துக்களாகவே இருந்தால் கூட கணவனுடைய குலதெய்வமாக மனைவியினுடைய குலதெய்வமாக எதை கும்பிட்றது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. பெரும்பாலும் கணவனுடைய குலதெய்வம் தான் வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கும். இந்த குலதெய்வம் தெரியாதவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. குலதெய்வம் எது, எந்த தெய்வம்? அதாவது வெங்கடேச பெருமாள் இருப்பார், அல்லது முருகன் இருப்பார். முருகன்லேயே நிறைய முருகன் இருக்கார், வேறு நிறைய ஊர்கள் இருக்காங்க, நிறைய வெங்கடேச பெருமாள் இருக்காங்க. திருவள்ளுவர், இந்த பக்கம் வந்து ஸ்ரீரங்கம், திருப்பதி, இந்த மாதிரி நிறைய குலதெய்வங்கள் இருக்குது. அதே மாதிரி முருகன் இருக்குது, ஈஸ்வரன் இருக்குது, முனுசாமி இருக்குது, அப்புறம் வந்து கிராம தேவதைகள், இந்த மாதிரி நிறைய தேவதைகள் இருக்குது. கருப்பசாமி, எக்கச்சக்கமான குலதெய்வங்கள். இந்த குலதெய்வம் யாருன்னா நம்ம அட்ஜசண்ட்டாக நம்ம பார்க்குறவங்க, நம்ம கண்ணால் பார்த்தவங்க, தாய் தகப்பன், நம்ம அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன், இந்த மாதிரி கடைசி வரை கடைசியில் எங்கே போய் நிற்குதோ நம்முடைய பரம்பரை, நம்முடைய வம்சம் ஆரம்பம் எங்கே நிற்குதோ அதுதான் குலதெய்வம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது குலதெய்வம் தெரியலைன்னா என்ன பண்ணுறது? குலதெய்வம் தெரியலன்னா பிரச்சனையே கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம அப்பா இருக்கவே இருக்கார். எல்லா தெய்வத்தையும் எல்லா தெய்வத்தையும் இணைத்த ஒரு தெய்வமாக, எல்லா தெய்வத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயப்பா நமக்கு குலதெய்வமாக, இஷ்ட தெய்வமாக, எல்லா தெய்வமாக நமக்கு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்கணுன்னா, குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணணும்னா, பாபாவையே குலதெய்வமாக நம்ம இப்போல்லாம் ஏற்றுக்கலாம். எல்லா தெய்வமும் அவர் தான் சொல்லும்போது குலதெய்வமும் அவர் தானே. அதனால் குலதெய்வமாக நம்ம ஏற்றுக்கிட்டோம்னாக்கா பாபா நம்ம குலத்தையே காப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். இப்போது குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னா, நம்மெல்லாம் ஊருக்கு போயிட்டு பொ பொங்கல் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் இப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குலதெய்வம் வீட்டுக்கு போவோம், குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். இப்போ பாபா கோயிலுக்கு நம்ம வியாழக்கிழமை வியாழக்கிழமை போகிறோம். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா குருவர்களையும் திருவருளையும் பரிபூர்ணமாக எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு, எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் இந்த உலகத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனையை கூட்டாக செய்கிறோம், கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம். ஸோ அந்த மாதிரி வியாழக்கிழமைகளில் வந்து நம்ம வணங்கி வழிபாடு பண்ணுறோம். இப்படி வந்து வணங்கும்பொழுது ஒரு வருஷத்தில் ஒரு முறையாவது வருஷத்தில் ஒரு முறையாவது இந்த சாய்நாதருடைய கோயிலுக்கு வந்து பொங்கல் வச்சு படைச்சி நீங்களே எனக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மந்திரம் இப்போ சொல்ல போகிறேன். அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னாக்கா குலதெய்வ வழிபாடு பண்ண அந்த பரிபூர்ணமான ஒரு அந்த அருள் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குலம் விளங்கும், குடும்பம் தழைக்கும், உங்களுடைய மனம் நல்ல ஒரு தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும், அமைதி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். எந்த விதமான இடர்பாடுகள் இருந்தாலும் அந்த இடர்பாடுகளை உடைச்சிக்கிட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் சாய்பாபானுடைய மந்திரத்தை சொன்னால் வருது அப்படின்னா மிகையில்லை. அதனால் இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து எப்படி சொல்லணும்னா, அதிகாலையில் அதிகாலை நேரங்களில் மற்ற தெய்வங்களை நம்ம கும்பிட்றோம். பிரார்த்தனை அப்படின்னா தெய்வங்களை வேண்டுறது, இறைஞ்சிறது அப்படிதான் இல்லையா? பிரார்த்தனையே தேவையில்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு பிரார்த்தனை தேவைப்படும். அதனால் இந்த தேவையான பிரார்த்தனையை நீங்கள் வந்து அதிகாலையில் குளிச்சுட்டு வந்து, அப்பா நீங்களே எனக்கு இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் எல்லா தெய்வமாகவும் இருக்கிறீங்க, இங்கே வச்சிருக்கிற படங்களெல்லாம் நீங்களே தெரியுவீங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்களே எனக்கு ஞாபகத்துக்கு வர்றீங்க, பாபான்னு தான் தெரியுது. ஆகினால அப்பா நீங்கள் கண்டிப்பாக எங்களை வாழ்த்துங்க, எங்கள் குடும்பத்தை வந்து வாழ வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கும்பிடுங்க. இப்போ சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் என்ன செய்றீங்க, தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வாங்க. தொடர்ச்சியாக நித்தம் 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 நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி நித்தம் வந்து பண்ணும்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி அப்பாவுக்கு, சாயப்பாவுக்கு தூபதீபம் காமிச்சு இந்த மந்திரத்தை ஒன்பது முறை, குறைஞ்சபட்சம் ஒன்பது முறை சொல்லுங்கள். தினம் தினம் சொல்லுங்கள். இந்த இஷ்ட தெய்வம், குல தெய்வம் தாக்குதல், அதிலிருந்து ஏதாவது தோஷம் இருந்தாலும் தெய்வ கட்டுகள் இருந்தாலும் அதெல்லாம் உடச்சி நம்மளை ஃப்ரீ பண்ணி நம்மளை நல்லா வாழ வைக்கும், ஆரோக்கியமாக வாழ வைக்கும், அற்புதமாக நம்மளுடைய வாழ்க்கையை உயர வைக்கும் அப்படின்றது நிச்சயம். இப்போ நான் மந்திரத்தை சொல்றேன். குல தெய்வத்தின் அருளை பெற ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆனந்தாய ஆனந்ததாய பிரியாய பிரீதிவர்தனாய பக்தி சக்தி பிரதாய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே வெங்கடேச ரமணாய அனந்த கல்யாண குணாய சர்வ மங்களகராய மம குலதேவதா பரிபூர்ண பிரசாத அனுகிரக சித்தி பிராப்தம் குரு குரு சாதய சாதய வர்தய வர்தய சீக்கிரம் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப மகிமையானது. அப்பாவே நமக்கு குலதெய்வமாக வந்து நம்முடைய அங்கத்தையும் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பரம்பரையும் பாதுகாத்து நம்மை வாழ வைப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். இதை சொல்லுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வாழுங்க. ஓம் சாய்ராம். மீண்டும் அடுத்த பதிவில் பதிவில் சந்தி.